எதுக்கு நான் ஓயாத ஃபோன் அடிச்சேன்னு தெரியுமா? எதுக்கு ஃபோன் அடிச்சேன்னு தெரியுமா? ஏய் ராகவா, அந்த படத்துக்கு பின்னாடி கவர் இருக்குது எர்ரி, சம்பள கவர் இருக்குது எர்ரி. எதுக்கு உனக்கு ஓயாத ஃபோன் அடிச்சேன்றது உனக்கு தெரியல. நீ மானு வந்து அப்படியே அமுக்கிட்டு நல்ல பிள்ளை மாதிரி வந்து உட்காந்து இருக்கிற. இங்கே எத்தனை வாடி இதில் எவ்வளோ இருக்குது பாரு.
ஏன்?
இது எவ்வளோ இருக்குதுன்னு பாரு. முதல்ல உன் மணி பர்ஸ் நல்லா உள்ள தள்ளு. உன் மணி பர்ஸ் உள்ள தள்ளு. யாரா பார்த்து கண்ணாடி போட்டு போகிறாங்க. உன் மணி பர்ஸ் உள்ள தள்ளு. அழகு மணி பர்ஸு, அதை அப்படியே தெரியுற மாரி வேற வச்சிருக்கிற. யாரெல்லாம் பார்த்து இந்த மணி பர்ஸை வாங்கிட்டு போகிறீங்க?
என்ன இது?
எவ்வளோ இருக்குது அதில்? எவ்வளோ இருக்குது? டக்கு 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 டக்குன்னு சொல்லு, எவ்வளோ இருக்குன்னு சொல்லு.
1, 2, 3, 4,
இவர் என்ன வேலை பண்ணார் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்?
4, 5, 6, 7, 8.
இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்க. இது என்றதுக்கு மூணு நேரம் எத்தனை எவ்வளோ இருக்குது?
8 இருக்குது.
8க்குன்னா 4000 இருக்குது. அதானே?
ஆமாம்.
அதில் 10,000 இருக்குது அந்த கவரில். இதில் வந்து 10,000 வச்சுருந்தேன் அந்த கவரில் நான். இதான் என் சம்பள கவரு.
ஆ.
இதில் 10,000 வச்சுருந்தா 4000 தான் இருக்குது.
ஆ.
மீதி 6,000 எங்கே போச்சு?
இது
ஒன்றை தவிர இங்கே எடுக்கிறவங்க யாருமே கிடையாது.
ஆ.
ஆனால் நீ திரும்ப திரும்ப என்னாலும் அங்கே எக்ஸ்ட்ரா தாள் ஒன்றும் அங்கே வந்து என்றான் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா குட்டி போடாது மாமா.
1, 2, 3, 4, 5, 6. 1, 2, 3, 3, 4, 5, 6, 7, 8.
அதே காசு தான் இருக்கும். நீ திரும்ப திரும்ப என்னாலும் நீ எடுத்த காசை இப்படி வை.
இது
எடுத்த காசை எடு. உன் மணி பர்ஸ் இருக்கு மாதிரி எடு.
ஏய்.
என்ன ஏய்?
ஆஹா.
என்ன ஆஹா?
இந்த பம்ப வேலை கொடுத்து வாங்குறீங்களா உனக்கு?
யார் வம்பு வேலை கொடுத்து வாங்குறாங்க?
ஆ.
என்ன அவன் விளாட்றியா?
ஆ.
ஒழுங்காக காசு எடுத்த காசு மாதிரியே வச்சு ஒழுங்காக வச்சு. நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஏய்.
நான் உன்கிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு மேலோட்டமாக பேசினுக்கிறேன் நான்.
ஆமாம் ஆமாம்.
நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்சு அதை வைக்கிறேன் சேர்த்து தெரியாமல்.
ஆ.
நீ எனக்கு தெரியாமல் நீ ஆட்டை போடும் பாரியா நீ?
எனக்கு இருக்குது பாருங்க.
நீ இதுக்கு முன்னாடி நீ காசு எனக்கு தெரியாமல் எடுத்து போயிருக்கிறதுனால தான் உன்னை விட்டா இங்கே அந்த காசு போகிறதுக்கு இடமே கிடையாது. நீ ஒரு ஆள் தான் எடுக்கிற ஆளே என்கிட்ட அப்பப்போ.
அது ஆ.
நீ இவர் சம்பளத்தை வாங்கி இது வரைக்கும் என் கண்ணிலே காட்டல ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
எல்லாருமே கேட்டுங்க, இவர் சம்பளத்தை வரைக்கும் நான் பார்த்தே கிடையாது. உன் சம்பளம் என்னன்னு எனக்கு தெரியாது. உன் சம்பளத்தை வரைக்கும் என் கண்ணில் காட்டினே கிடையாது.
ஆ.
20 வருஷம் ஆயிடுது. யாருன்னா நம்புறீங்களோ நம்பலையே எனக்கு தெரியாதுங்க.
ஆ.
ஆனால் அவர் சம்பளத்தை வரைக்கும் என்கிட்ட காட்டுக்கிறியா?
இல்லை.
மக்கள்கிட்ட சொல்ல காட்டல. சரி, நான் இது வரைக்கும் சொன்னதை அவங்க நம்பி இருக்க மாட்டாங்க. இப்போ வாயால உண்மையை சொல்லிட்டேன்.
அது என்ன ஏன் அதான் இதாக தான் இருக்குது அம்மானு.
ஏதாதாங்குதா?
ஃபோனில் தான் வரும். அந்த ஏடிஎம் கார்டில் தான் இருக்கும் அம்மானு.
இப்போ தானே ஃபோனில் வந்து. அப்போ கூட என்ன சம்பளம் தெரியல.
ஆ.
பிஎஃப் இஎஃப் பிடிச்சிட்டான். நான் ஓனர் கடன் வாங்கினேன், அதுக்கு பிடிக்கிறாரு 5000 10,000 பிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மீதி 14,000 வருது. இதுதான் உன் சம்பளம்ன்ற. 18 வருஷமாக இது 50 வருஷமாக வேலை செய்கிறேன், உனக்கு தான் சம்பளம் செய்கிறேன். அதெல்லாம் விடு, அது உன் பிரச்சனை. நீ என்கிட்ட காட்டே தேவையில்ல. நான் என் காசை நீ ஏன் எடுத்த? என் காசு ஒழுங்காக குத்துருமாமா, ஒழுங்காக சொல்லிட்டேன் நான்.
ஏய்.
ஒழுங்காக காசு குத்துரு.
ஆ.
என்ன?
இது எத்தனை நாளாக இது யோசனை பண்ணி உட்காந்துக்கிறீங்க அம்மானுக்கு?
என்ன எத்தனை யோசனை பண்ணி? நான் இன்றைக்கி தான் ஏதாச்சும் நான் அப்பப்போ 10 நாளுக்கு ஒரு டைம் இதை வந்து எண்ணி எண்ணி பார்ப்பேன் நான்.
சரி.
இன்றைக்கி அதே போல் நான் முன்ன ஒரு 10 நாளுக்கு முன்னே எண்ணி பார்த்தா அங்கே எனக்கு வந்து காசு வந்து கரெக்டாக இருந்தது.
ஆ.
இன்றைக்கி எண்ணி பார்க்கும்போது காசு இல்லை. அப்போ நீ தான் ஆட்டையை போட்டிருப்ப.
ஆ.
என்ன?
இந்த வேலைக்கு போய் உட்காந்துக்கிறேன் நான் உனக்கு.
என்ன மாமா நீ சிரிக்கிறது போது தெரியுது நீ தான் எடுத்தேன்னு சொல்லி.
இது தேவையில்லாத வேலைலாம் பண்ணிட்டு இருக்க நீ. எங்கே பணம் வச்சுக்கிற பணம்? அதான்.